அனைத்து myv3 தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னாக்க, கம்பெனி நடக்குமா நடக்காதா, எம்டி வெளியே வருவாரா மாட்டாரா, பணம் கொடுப்பாரா மாட்டாரா, எல்லாருமே இதை பற்றி மட்டுமே பேசுகிறீங்களே, முக்கியமான ஒன்றை பேசவே மாட்டேங்கிறீங்க, யாருமே பேச மாட்டேங்கிறீங்க. அதை பற்றி பேசுறத நான் வந்திருக்கிறேன். இப்போ ஒரே ஒருத்தர் கூட அதை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க. 1,21,000 ரூபா கொடுத்து இந்த ஆயுர்வேத கேப்சூல் நான் வாங்கியிருக்கேன். கிட்டத்தட்ட வாங்கி 8 மாதத்துக்கு கிட்டத்தட்ட 9 மாதம் ஆகுது. நான் ஜாயின் பண்ணி 9 மாதம் தான் ஆகுது. இதை பற்றி நான் ஏன் பேச வரேன்னா, இது வரைக்கும் 9 மாதத்தில் ஒரு நாள் கூட கை வலி, கால் வலி, தலைவலி, எனக்கு எந்த ஒரு உடம்புல ஒரு சின்ன பிரச்சனை கூட வந்ததில்லை. அதுவும் சின்ன பிரச்சனை இல்லை, என் உடம்புல இது வரைக்கும் பல வருஷமாக ஒரு பெரிய பிரச்சனையே இருந்துச்சு. அந்த பிரச்சனை என்னென்னா, நரம்பு இழுத்து பிடிக்கிறது, கை கால். நான் எங்கேயாவது போய் உக்காந்தனாக்கா அது இழுத்து பிடிச்சிக்கும், அவ்வளோ ஒரு வலி இருக்கும் அதில். இது வரைக்கும் இந்த நம்ம ஆயுர்வேத கேப்சூல் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். டெய்லி ஒன்று ஒன்று தான் சாப்பிட்றேன், 2 கூட சாப்பிட்றதில்ல. எப்பயும் நினைக்கும் போதெல்லாம் நான் 2 சாப்பிடுவேன். 1,21,000 நான் அதை கொடுத்து வாங்கியிருக்கிறேன் இல்லையா, இதனால் எனக்கு என்ன பயன்னாக்கா இதுதான் பயன். இது வரைக்கும் என்னுடைய உடம்புல ஒரு சின்ன நோய் கூட வந்ததில்லை. அதுக்கு நான் தான் சாட்சி. நான் எந்த ஊர்னா தருமபுரி மாவட்டம் பெண்ணாகர வட்டம் மஞ்சாரள்ளி கிராமத்திலிருந்து நான் பேசுகிறேன், சரிங்களா? இதுக்கு நான் தான் சாட்சி. இதை பற்றி இந்த ஆயுர்வேத கேப்சூலை பற்றி இன்னும் வேறு எதுவும் தெளிவான விளக்க வேணும்னா கூட என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். அதை பற்றி நான் தெளிவான விளக்கத்தை கொடுக்குறேன். 2 சாப்பிட்டுக்கிட்டு வரேன் டெய்லி, 2 இல்லைன்னா 1. நான் நினைக்கும் போதெல்லாம் சாப்பிடுவேன். இதை நினைக்கும் போதெல்லாம் ஏன் சாப்பிட்றேன், எதுக்கு சாப்பிட்றேன்? என் உடம்புல எந்த பிரச்சனையுமே வரதில்லை, நான் சாப்பிட்றேன். நான் 1,20,000 கொடுத்து இது வாங்கியிருக்கேன். இது வந்துட்டு எனக்கு மட்டும் இல்லை, என் ஊரில் பாதி பேர்த்துக்கு கொடுத்துருக்கேன். கொடுத்தவங்க அத்தனை பேருமே எனக்கு அடுத்து வேணும்னு தான் கேட்குறாங்களே தவிர இதுக்கு வேண்டான்னு கேட்டதே இல்லை. நல்லா இல்லைன்னு சொன்னதும் கிடையாது. ஆனால் இந்த மாத்திரையை பாருங்க, எல்லாமே தலைத்தாம்பு தான், ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்டது. இது யாருக்குமே தெரியறதில்ல. இதை பற்றி யாரும் பேசுறதில்ல. இல்லை, இதை பற்றி பேசுறதே இல்லை. பணம் தருவாரா மாட்டாரா, எம்டி வருவாரா மாட்டாரா, கம்பெனி நடக்குமா நடக்காதா, இவ்வளோ அதி அற்புதமான பொருள் இது. இதை பற்றி யாருமே பேசுறதில்ல. ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? ஏன்னாக்க இதை பற்றி பேசினா எதிரியானியர் அசோக் சினி இது மாதிரி ஆள்லாம் பேசினாக்க, இதை பற்றி பேசினா நம்மளை மாதிரி ஆளுங்க யூஸ் பண்ணி என்ன மாதிரி நல்லா இருக்குன்னு தெரிஞ்சவங்க பேசவே விட மாட்டாங்க. ஏன்னா இதை பற்றி தெரியும், நிறைய பேத்துக்கு தெரியும் இதை பற்றி. இதை சாப்பிட்றவங்களுக்கு தான் தெரியும். இதில் எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது, எல்லாமே ஆயுர்வேத முறையில் தான் தயாரிக்கப்பட்டது. எம்டி வந்துட்டு அவர் வந்துட்டு உள்ளே போயிருக்காரு, அவராக தான் உள்ளே போயிருக்காரு. 100% அவர் வெளியே வந்து கம்பெனி நடத்துவா. அப்படி ஏன் இதை சொல்கிறேன்னா, 500 கோடி ரூபாய்க்கு நம்ம கம்பெனியில் பொருள் இருக்குது. அது யார் வாங்குவா? நீங்கள் வாங்கணும், இல்லை நான் வாங்கணும். மற்ற யாராவது வாங்குவாங்களா? யாருமே வாங்க மாட்டாங்க. அப்போ நான் வாங்கணும் அப்படின்னாக்க எம்டி என்ன பண்ணுவேன்? அப்படி முதல்ல வந்த உடனே பணம் ஃபண்டு தான் ரிலீஸ் பண்ணுவேன். அப்படி நம்ம வேட்டில் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பணம் போடுவோம். அப்படி அது வந்தால் தான் நானே போய் பொருள் வாங்குவேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்களும் அதே மாதிரி தான். அப்போ 500 கோடி ரூபா பொருள் நான் அவர் எங்கே போய் விற்பா? அப்படி இதை யாருமே யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. முக்கியமாக நல்லா நோட் பண்ணிக்கோங்க, எம்டி 100% வரதான் போகிறாரு. வந்தால் இந்த கம்பெனி ரன் பண்ண தான் போகிறாரு. உலகத்திலேயே இந்த மாதிரி கம்பெனி நான் பார்த்ததில்லை. அதனால தான் நான் இப்போ வந்து பேசுகிறேன் உங்களுக்கு, சரிங்களா? நான் இப்போ வந்து பேச காரணமே உலகத்திலேயே இந்த மாதிரி கம்பெனி நான் பார்த்ததே கிடையாது. இந்த மாதிரி ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கை நான் இது வரைக்கும் பிறந்து என்னுடைய ஏஜ் 32வது, நான் இது வரைக்கும் 32 வயசில் எத்தனையோ கம்பெனியில் ஏமாத்திருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு கம்பெனியில் நான் பார்த்ததே கிடையாது. இந்த மாதிரி ஒரு கம்பெனி நான் வாழ்நாளில் பார்த்ததே கிடையாது. இதை நான் சொல்லுன்றதுக்காக தான், என்னுடைய ஆதங்கத்தெல்லாம் கொட்டுன்றதுக்காக தான் வந்தேன். இந்த பொருளை நீங்கள் யாருமே சொல்ல மாட்டீங்க. இந்த பொருளை சொல்ல மாட்டீங்க. அதுவும் இல்லாமல் 90 பொருள் இருக்குது, அதையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. எதை பற்றியுமே உங்களுக்கு கவலை இல்லை, சரிங்களா? எம்டி வருவாரா மாட்டாரா, பணம் தருவாரா மாட்டாரா, கம்பெனி ரன் ஆகுமா ஆகாதா, இதை பற்றி மட்டும்தான் பேசுறீங்க. இந்த பொருளை பற்றி யாரும் பேசுறதில்ல. ஏன்? ஏன்னா இந்த பொருள்னால தான், இந்த 90 பொருள்னால தான் கம்பெனி ரன் ஆகிட்டு இருக்குது. அதுக்கு அடுத்து அடுத்த பிளான்ல தான் கம்பெனி மாபெரும் வளர்ச்சி அடைய போகுது. இதை பற்றி நீங்கள் யாருமே பேச மாட்டேங்கிறீங்க. 100% கம்பெனி ரன் ஆகும். எம்டி வெளியே வந்தே தீர்வார். அவர் இந்த கம்பெனி நடத்தியே தீர்வார். ஏன்னா அவருக்கு இதை விட்டா வேற தொழில், அவருக்கு வேற ஏதாவது தொழில் இருக்கிறாரா சொல்லுங்க பார்க்கலாம். இல்லை எம்டி வேற ஏதாவது தொழில் இருக்கிறாரா? இந்த தொழில் தான் நமக்கும், இந்த தொழில் தான் அவருக்கும், இந்த தொழில் தான். நெட்வொர்க் மார்க்கெட்டிங்னா உலகத்துல நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த உலகத்துல யார் யாரெல்லாம் பணக்காரா இருக்காங்களோ அவங்க எல்லாருமே ஒரு பொருளை வித்து தான் பணக்கார ஆகிறாங்க. அந்த பொருளை யார் வாங்குறது? நீங்களும் நானும் தான், சரிங்களா? அதனால தான் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த பொருள் 500 கோடி ரூபாய்க்கு பொருள் இருக்கு, அதை நாம தான் வாங்க முடியும். எல்லா மாவட்டத்தில்னாக்கா தருமபுரி, சேலம், ஈரோடு எல்லா மாவட்டத்துமே கூகுள் மீட் நடந்துக்கிட்டு இருக்கு, நடக்குது. நீங்கள் அட்டன் பண்ணுங்க, உங்கள் சந்தேகங்களை கேளுங்க. அப்படி அவங்களுக்கு தெரியல அப்படின்னாக்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அதுக்கு நீங்கள் உங்கள் சந்தேகங்களை எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் அதுக்கு தெளிவான விளக்கத்தை நான் தரேன், சரிங்களா? உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் சரி, என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அதில் நீங்கள் கேள்வி, அதில் உங்களுக்கு சந்தேகத்தை கேளுங்க, நான் உங்களுக்கு தெளிவாக விளக்குறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.
அப்படின்னா நம்ம கம்பெனி மேல அனாவசியமா அவசர கதியில ஒரு பொய் வழக்கு, அரசியல் பிரச்சனைல ஒரு கட்சியினுடைய மாவட்ட பிரதிநிதி கொடுத்த ஒரு புகாரின் பேர்ல அவர் தொடர்ந்து 9 மாசமா புகார் கொடுத்து டார்ச்சர் பண்ணி ஒவ்வொரு அதிகாரி ஆபீஸுக்கும் போய் டெய்லி அங்க உட்கார்ந்து பிரச்சனை பண்ணி ஒரு லெவலில் பிரஷர் ஆகி அதிகாரிகளோட நெருக்கடி தாங்க முடியாம அவருடைய அந்த பெட்டிஷன் ஏற்று ஒரு அவசர கதியில பொய் வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வழக்குல இருக்கிற எந்த செக்ஷனுக்கு நமக்கு சம்பந்தம் இல்ல. நம்ம டெபாசிட் வாங்கல, முழுக்க முழுக்க மக்கள் தான் செயல்படுறோம். நம்ம கம்பெனி என்ட்ரி ஃப்ரீ தான். இது தெரிஞ்சிருந்தும் அந்த அதிகாரி வழக்கு போட்டிருக்காரு. இதை நான் சட்டப்படி எதிர்கொள்வேன். இது வரைக்கும் 9 மாதமா அந்த ஒரு நபர் கொடுத்த பெட்டிஷனுக்காக நான் போகாத ஆபீஸ் கிடையாது, பார்க்காத அதிகாரி கிடையாது. ஆனா எங்கேயுமே நான் யாரையுமே என் துணை கூப்பிடல. ஏன்னா நம்ம மடியில கனம் இல்ல, வழியில பயம் இல்ல. நேரா போய் எல்லா பக்கம் அதிகாரி எல்லா அதிகாரிக்கும் கேட்கிற எல்லா டாக்குமெண்ட்டும், உனக்கு ஜிஎஸ்டி இருக்கா, அது இருக்கா, இது இருக்கான்னு கேட்டு அத்தனை சர்டிபிகேட் கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன். அந்த மனு ஏய் ஒரு நிமிஷம், அந்த டீடைல்ஸ் அதிகாரி கூட இங்க இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கும்போது அதே ஒரு அதிகாரி 3 மாசத்துக்கு முன்னால எல்லா விளக்கத்தையும் கேட்டு வாங்கிட்டு திரும்ப இப்ப திடீர்னு பார்த்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப்ல பார்த்து சொல்லி கேஸ் போட்டாருன்னா அது எப்படி ஏத்துக்க முடியுங்கிறதா உங்களோட நியாயமான கோரிக்கை. ஆனா அதிகார வர்க்கம் இன்னைக்கு அதிகாரிங்க அவங்க என்ன கேட்டுக்கிறாங்க அப்படின்னா, நீங்க உங்க பெட்டிஷனை கொடுங்க, கண்டிப்பா அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறோம், நிச்சயமா உங்க கம்பெனி நியாயங்கிறதா வந்து தெரிஞ்சுக்கிட்டு நாங்க. அதனால உங்க கோரிக்கையை நாங்க பரிசீலிச்சு கலெக்டர் கொண்டு போவோம். அவர் கொடுத்த வாக்குறுதியை நம்பி, அவருடைய கொடுத்த ஒரு அந்த ஒரு அறிவிப்பை நம்பி உங்களோட சார்புல பெட்டிஷன் இப்ப நான் கொடுக்குறேன். நிச்சயமா நடவடிக்கை எடுத்து அந்த பொய் வழக்கு ரத்து பண்ணுவாங்க. நம்ம மேல வழக்கு கொடுத்தது மேல நடவடிக்கை எடுப்பாங்க நம்பிக்கையில நான் பெட்டிஷன் கொடுக்குறேன். நீங்க எல்லாருமே தயவு செஞ்சு அவங்க அந்த வண்டியில பாதுகாப்பா ஊருக்கு கலைஞ்சு போங்க. உங்க அத்தனை பேர் பாதங்களை தொட்டு வணங்கிக்கிறேன். நன்றி, வணக்கம்.